சேது வந்து fridge, washing machine, TV, mixie, வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதை பார்த்து ஈஸ்வரியும் தாமரையோட அம்மாவும் பயங்கரமாக கோவப்படுதாங்க. உடனே அவங்கக்கிட்ட எதற்காக இதெல்லாம் நீ வாங்கிட்டு வந்த அப்படின்னு கேள்வி கேட்காங்க. அதுக்கு சேது எனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன், இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்காங்க. இன்னொரு பக்கம் போஸ் ராஜாங்கத்தை பழிவாங்க அவருடைய எதிர்வுடன் கூட்டணி வச்சிருக்காங்க. தமிழ் வந்து தன்னுடைய துணிகள் எல்லாம் கையால் துவைக்க போகிறாங்க. உடனே சேது வந்து எல்லா பொருட்களும் வீட்டில் எனக்காக வாங்கினேன், அதை நீயும் உபயோகித்துக்கிடலாம், அதுக்காக மாத தவணையை கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் தமிழுமே எல்லா பொருட்களையும் உபயோகிக்காங்க. இதை பார்த்த சேது மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. பின் சேது பொருட்களை எல்லாம் பயன்படுத்திக்கோ, அட்வான்ஸ் தொகை 350 ரூபா கேட்காங்க. அதுக்கு தமிழ் உங்களுடைய துணியெல்லாம் அயன் பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் தான் எனக்கு பணம் தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பிக்னிக்கு போன கண்மணியும் அவருடைய கணவரும் வந்துட்டாங்க. வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சேது தமிழுக்காக பொருட்களை வாங்கி வச்சிருப்ப விஷயத்தை அறிஞ்ச அப்பத்தா வந்து ரொம்பவும் சந்தோஷப்படுதாங்க. இதை பற்றி சேதுவிடம் கேட்டால் ஆனால் சேது எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காரு.